ஹலோ, இன்றைக்கி ஒரு சிம்பிள் ரெசிபி, ஆனால் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கடாய் வச்சுருக்கேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு 3 வரமிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன். விதையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். கருவேப்பிலையும் மிளகாயும் நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் போட்டுக்கிறேன். சிக்கனை போட்டுட்டு சிக்கனுக்கு தகுந்த அளவு உப்பையும் போட்டுக்கிறேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டுக்கிறேன். உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கிறேன். சிக்கன் மசாலா ரெசிபி வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். அது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் சிக்கனோடு சேர்ந்து. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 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 2 மினிட்ஸ் மூடி வச்சு வேக வைக்கலாம். அதுலேருந்து தண்ணி வரும். தண்ணி வந்ததுக்கப்புறம் அதுக்கு சிக்கனுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். அது வேகிறதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சா போதும், சிக்கன் வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியெல்லாம் வந்து சுண்டிடுச்சு. அவ்வளோதான், சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையை தூவினோம் அப்படின்னா சிக்கன் ரெடி ஆகிடும். ரெசிபி என்ன சிம்பிளாக இருக்குது, டேஸ்ட் நல்லாயிருக்குமா அப்படின்னுலாம் யோசிக்கவே வேண்டாம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், நம்பி செய்யுங்க. இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எதுவுமே தேவையில்லை. சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் வேலையை முடிச்சிடலாம். எப்படி இருந்தது அப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.